கொரடாச்சேரியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டிகளை மாணவ மாணவிகளுக்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினர். திருவாரூர் அருகே கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மிதிவண்டி வழங்கும் திட்டத்தின் கீழ் பதினோராம் வகுப்பு பயிலும் நூற்று அறுபத்தி ஏழு மாணவிகளுக்கும் தொன்னூற்று மூன்று மாணவர்களுக்கும் என மொத்தம் இருநூற்று அறுபது மிதிவண்டிகளை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில், மிதிவண்டி பெறும் மாணவ மாணவியர்கள் சாலை விதிமுறைகளை முறையாக பின்பற்றி பள்ளிக்கு வர வேண்டும். திருவாரூர் மாவட்டத்தில் மாணவ மாணவியர்கள் மாநிலத்தில் முதல் ஐந்து இடங்கள் பெற தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும் என தெரிவித்தார். நிகழ்ச்சியை தொடர்ந்து மாநில அளவிலான கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் சான்றுகள் வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுகப்பிரியா, பள்ளி தலைமை ஆசிரியர், பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.